இன்றைய இறைவசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தோன்றி, பராக்கிரமசாலியாகிய கிதியோனே, கர்த்தர் உன்னுடன் இருக்கிறார் என்று சொன்னார். இந்த வசனம் கிதியோன் என்பவருக்கு தேவனால் அனுப்பப்பட்ட தூதரின் செய்தியை கூறுகிறது. இஸ்ரவேல் மக்கள் மித்தியானர் காரணமாக அழிவை சந்தித்து வந்தார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகளாக பகைவர்களால் ஒடுக்கப்பட்டனர். அந்த நேரத்தில் கிதியோன் பயத்துடன் தன்னை மறைத்துக்கொண்டு கோதுமையை தட்டி வைத்திருந்தான். கிதியோன் தன்னை பலவீனமானவனாகவும் தகுதியற்றவராகவும் கருதினார். இது நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. தேவன் நம்மை நாம் நினைப்பதை விட மிகுந்தவராக பார்க்கிறார். நாம் நம்முடைய பலவீனங்களை காணலாம், ஆனால் தேவன் நம்முடைய சாத்தியக்கூறுகளை காண்கிறார். அவர் நம்முடன் இருக்கிறார். மேலும் அவரது சகாயத்தால் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவனுடைய நம்பிக்கை உடையவர்களுக்கு அவருடைய ஆசி உண்டு. நம்மை தாழ்ந்தவனாக நினைத்தாலும் தேவன் நம்மை கருவியாக கருதுகிறார். பயமின்றி தேவனுடன் நம்பிக்கை வைத்தால் அவர் நம்மை உயர்த்துவார். நீங்கள் எந்த சவால்களை எதிர்கொண்டாலும் தேவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரது சகாயத்தால் நீங்கள் பராக்கிரமசாலியாக மாறலாம். கடவுள் நம்மளை பலப்படுத்துவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் ஜெபிப்போமா? ஜெபம். அன்பு தந்தையே, நீர் எப்பொழுதும் உமது மக்களோடு இருக்கிறீர். கிதியோன் பயந்தபோதும் நீர் அவனை வீரனாக அழைத்தது போல என்னையும் பலவீனத்திலிருந்து வலிமைக்கு அழைக்கிறீர். என்னுடைய பயங்கள், சந்தேகங்கள், குறைபாடுகள் எல்லாவற்றையும் நீக்கி உமது சித்தத்திற்காக என்னை பயன்படுத்தும். நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை என்றும் மறக்காமல் நம்பிக்கையுடன் வாழ அருள் புரியும்படி கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.